ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹோட்டல் கடையில் கார சட்னி எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நானும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கார சட்னியை தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கடாயை எடுத்துகிட்டு கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். தக்காளி 4 சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். இது நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி வெங்காயமும் நல்லா வதக்கணும். அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சட்னி கடைசியில் ஒரு பொருள் சேர்ப்போம். அந்த பொருள் சேர்க்கறதுனால உங்களுக்கு கார சட்னி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா 10 இட்லி என்ன சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். அந்தளவுக்கு இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியும் இது கூட நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி ஆற வச்சதும் இந்த மாதிரி ஒரு மிக்சியில் போட்டு ஒரு துண்டளவு வெல்லமும் ஒரு கைப்பிடி அளவும் உடச்சிக்கல்லையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு எப்போ போல் தாளிப்புக்கு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்மளோட சுவையான கார சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.